எத்தனையோ கொரிய பெண்கள் இவரை திருமணம் செய்து கொள்ள முன்வந்தாலும், பெற்றோர்களும் நிறைய பெண்களை காட்டினாலும் அந்த அரசர் கண்டிப்பாக மேற்கு திசையிலிருந்து ஒரு பெண் வருவாள் அப்படின்ற எண்ணத்தில் ரொம்ப உறுதியாக இருந்தார். அந்த சமயத்தில் இந்தியாவில் ஒரு அழகிய இளவரசியோட தந்தைக்கும் ஒரு கனவு வந்துதான். தன்னுடைய பெண்ணிற்கான கணவன் கிழக்கு திசையில் தூர தேசத்தில் இருக்கிறார் அப்படிங்கிறது அந்த கனவு. அதனால் அந்த அரசன் தன்னுடைய பெண்ணை பல்வேறு பரிவாரங்களோட கடல் பயணத்தை மேற்கொள்ள அனுப்பி வைக்கிறார். பிறகு அந்த பெண் கொரிய நாடு கடற்கரைக்கு வந்து அங்கே சுரோ மன்னனை சந்தித்து பிறகு மணந்து பல பிள்ளைகளை பெற்று இன்றைக்கு கொரியாவினுடைய செல்வாக்குள்ள குடிகளான கிம் ஹே இனக்குழுக்களை அவர் தான் தோற்றுவித்தாள் அப்படின்னு எழுதப்பட்டிருக்கு. அவள் இறக்கும்போது தன்னோட கணவனிடம் ஒரு வரம் கேட்டாள். தன்னுடைய பெற்றோரை எப்படி அவள் அம்மா அப்பா அப்படின்னு கூப்பிடுறாளோ அதே மாதிரியே எல்லா கொரிய மக்களும் அவரவர்களுடைய பெற்றோரை அம்மா அப்பா என்று தான் கூப்பிடணும் அப்படிங்கிறது தான் அவள் கேட்ட வரம். அதன்படியே இன்றைக்கும் நடந்து வருகிறது. இப்படியாகத்தான் கொரியாவில் இருக்கக்கூடிய மக்கள் இந்த இளவரசியின் கதையை சொல்கிறாங்க. இது வரைக்கும் நாம் பார்த்தது கொரிய மக்கள் சொல்கிற ஒரு நாட்டுப்புற கதை. இது மாதிரியே இன்னும் பல தகவல்கள் கொரியாவினோட வரலாற்று புத்தகத்தில் மொழிபெயர்ப்பு செய்யப்பட்டிருக்குது. அதாவது அந்த புத்தகத்தில் கொரியாவில் இருந்த தயா ராஜ்யத்தோட கடற்கரையில் பல்வேறு படைப்பிரிவுகளும் பணிப்பெண்களும் பொற்கொள்ளர்களும் சூழ நிறைய அணிகலன்களை அணிந்து விலைமதிப்பற்ற நிறைய பொற்காசுகளையும் முக்கியமாக பவளங்களையும் எடுத்துக்கொண்டு யாழ் மற்றும் கப்பலை நிலைநிறுத்துவதற்கு உரிய கல் அடுக்குகள் ஆகியவற்றோடு இரண்டு மீன் சின்னங்கள் பொறிக்கப்பட்ட ஒரு கப்பலில் அங்கு வந்து தரையிறங்கினாள் 16 வயதுடைய ஒரு இளம் பெண். அந்த சமயத்தில் தன்னுடைய நாட்டில் வலம் வந்து கொண்டிருந்த மன்னர் கிங் சுரோ பெரும் படையோடு வந்த அந்த பெண்ணை பார்த்து பிறகு விசாரித்து அவருடைய பெயரையும் நாட்டையும் கேட்டார். அந்த பெண் தான் ஆயத்த நாட்டிலிருந்து வந்திருக்கிறேன் அப்படின்னும், தன்னுடைய அப்பா ஒரு அரசன் அப்படின்னும், பிறகு தன்னுடைய பெயரையும் சொன்னான். அவருடைய பெயரோட பொருள் மஞ்சள் நிற ரத்தினம் அப்படிங்கிறத தன்னோட மொழியில் குவாங்கோ என்று மொழிபெயர்த்து அரசர் அழைத்தார். பிறகு அரசர் கிம்சுரோ அந்த பெண்ணையும் அவரோடு வந்தவர்களையும் தனது அரண்மனைக்கு அழைத்து சென்று ராஜ விருந்து வச்சார். மேற்கு பகுதியிலிருந்து அந்த பெண் வந்ததால் இவள் தனக்கான பெண் அப்படிங்கிறதையும் இறைவனே அனுப்பி வச்சாரு அப்படின்னும் அவர் நம்பினார். தன்னுடைய விருப்பத்தை குடும்பத்துக்கிட்டையும் அந்த பெண்ணிடமும் சொல்ல அந்த பெண்ணும் அதற்கு சம்மதிக்க முதலில் ரெண்டு பேரும் மனதால் இணைஞ்சு பிறகு திருமணத்தால் ஒன்றிணைந்தாங்க. பிறகு அந்த பெண் கொரிய நாட்டோட அரசியாக மாறினாள். ரெண்டு பேர்த்துக்கும் 12 குழந்தைகள் பிறந்தன.
நான் முன்னாடி சொன்ன மாதிரியே கொரியாவினுடைய முதல் அரசனை புனரமைத்து அரசனாக இருந்த அரசர் கிம் சுரோவினுடைய மனைவி நாட்டின் முதல் அரசி. அவள் நம் தமிழ் பெண். இறுதியாக அந்த பெண் இறந்ததும் அவளோட கல்லறையின் மீது 2 மீன் சின்னம் பொறிக்கப்பட்டு அது இன்றைக்கும் இருக்குது. அவர் கொண்டு வந்த கற்களும் அங்கே இருக்கிறதாக நம்புகிறாங்க. இன்றைக்கி கொரியாவில் இருக்கக்கூடிய ஹியோ, லீ, கிம் அப்படிங்கிற 3 பிரிவை சேர்ந்த சுமார் 60 லட்சத்துக்கும் மேற்பட்ட மக்கள் அந்த தமிழ் அரசியோடைய வம்சாவளிகள் தான். அந்த பெண் வந்து இறங்கியப்போ அவள் தன்னுடைய நாடு ஆயத்த நாடு அப்படின்னு சொன்ன குறிப்பு அதில் இருக்குது. அதுவும் இல்லாமல் அந்த பெண்ணுடைய கப்பலில் அவள் எடுத்து வந்த திரிசூலத்துலேயும் 2 மீன் சின்னம் பொறிக்கப்பட்ட அடையாளம் இருந்திருக்கு. அந்த ஆயத்த நாடு அப்படிங்கிறது அப்புறம் 2 மீன் சின்னம், இதை வச்சு தான் அந்த பெண் தமிழ் பெண்ணாக இருந்திருக்க வேண்டும் அப்படிங்கிற எண்ணம் நமக்கு வருகிறது. அந்த காலகட்டத்தில் பவள வியாபாரம் அப்படிங்கிறது நம்ம தமிழ்நாட்டில் இருந்து தான் பல்வேறு நாடுகளுக்கும் இருந்திருக்கு. 2000 ஆண்டுகளுக்கு முன்னாடி பாண்டியர்களின் ஆட்சிக்கு கீழே நிறைய குறுநில மன்னர்கள் அவரவர்களுடைய ராஜ்யங்களை ஆட்சி புரிஞ்சிட்டு இருந்தாங்க. அதில் ஒன்று தான் ஆய் ராஜ்யம். இதை ஆய்நாடு அப்படின்னு சொல்லுவாங்க. ஆயர் அப்படின்னு சொல்லக்கூடிய வெளிநில மன்னர்கள் இந்த பகுதியை ஆட்சி பண்ணிட்டு இருந்தாங்க. இந்த பகுதிக்கு ஆய்நாடு அப்படின்னு பேர் வச்சாங்க. இன்றைய கன்னியாகுமரியில் ஆரம்பித்து மேற்கு தொடர்ச்சி மலையினுடைய சில பகுதிகளையும் உள்ளடக்கியது தான் இந்த ஆய்நாடு. மேலும் இந்த ஆய்நாட்டோட மக்கள் கடல் வணிகத்தில் சிறந்து விளங்கினாங்க. பல்வேறு நாடுகளோட வணிகத்தில் ஈடுபட்டு இருந்திருக்காங்க அப்படிங்கிற பதிவெல்லாம் இருக்குது. அப்போது கொரியாவோடையும் அவர்கள் வணிக தொடர்பில் இருந்திருக்காங்க. அதனால் வணிக ரீதியாக கொரியர்களுக்கும் தமிழர்களுக்கும் இருந்த அந்த உறவை பலப்படுத்தும் நோக்கில் வணிக பயணமாக கூட தமிழ்நாட்டில் இருந்த அந்த பெண் தன்னுடைய மீன் சின்னத்தோட அங்கே சென்றிருக்கலாம். இந்த தமிழ் பெண்ணோடு போன வீரர்களெல்லாம் கூடவே கற்களையும் எடுத்து போயிருக்காங்க. நடுக்கல் வழிபாட்டினுடைய உண்மையை இந்த செயல் உறுதிப்படுத்துது இல்லையா? மேலும் தமிழ்நாட்டில் இயற்கையாகவே அதிக அளவில் விலை மதிக்க முடியாத பல கற்கள் இருக்குது, ரத்தினங்கள் இருக்குது. இது ஒரு பக்கம் இருக்குது. ஆயத்த நாடு அப்படிங்கிற வார்த்தையை வச்சுக்கிட்டு அந்த பெண் தமிழ்நாட்டை சேர்ந்த பெண் இல்லை. வட இந்தியா ஆய்வாளர்கள்லாம் என்ன சொல்கிறாங்கன்னா இன்னொரு கருத்தை சொல்கிறாங்க. அதாவது உத்தரப்பிரதேசத்தில் இருக்கக்கூடிய அயோத்தி தான் அந்த புத்தகத்தில் ஆயத்த நாடுன்னு சொல்லியிருக்காங்க அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க.
அது மட்டும் இல்லாமல் உத்தரப்பிரதேசத்தோட மாநில சின்னம் மீன் சின்னம். இந்த மாநில சின்னத்தை தான் ராணி செம்பவளம் தன்னோட சின்னமாக பயன்படுத்தினாங்க அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க. ஆனால் இந்த கருத்து கொஞ்சம் கூட ஏற்றுக்கொள்ள முடியாத கருத்து. ஏன் அப்படின்னா 2000 வருஷத்துக்கு முன்னாடி உத்தரப்பிரதேசத்தினுடைய பெயர் சக்கேட்டா. அதற்கான ஆதாரம் ஆதி புராணத்திலேயே இருக்குது. அப்புறம் 16ஆம் நூற்றாண்டில் உத்தரப்பிரதேசத்தை ஆட்சி செய்த ஒரு முகலாய மன்னர் தான் தனது சின்னமாக இந்த மீன் சின்னத்தை வச்சிருந்தார். அதற்கு அப்புறமா தான் ராமர் வில்லு, கங்கை மற்றும் யமுனையினுடைய சங்கமத்தையும் சேர்த்து 1916வது வருஷம் அந்த சின்னம் அறிமுகப்படுத்தப்பட்டுச்சு. ஆனால் 2000 வருஷத்துக்கு முன்னாடி இருந்தே மீன் சின்னத்தை பாண்டியர்கள் தங்கள் சின்னமாக பயன்படுத்திக்கிட்டு இருந்தாங்க. அப்புறம் அந்த அரசி வந்தது ஒரு கப்பல் அப்படின்னு அந்த புத்தகத்தில் குறிப்பிருக்கு ரொம்ப தெளிவாகவே. ஆனால் இந்தியாவின் வடக்கு மாகாணத்தில் உத்தரப்பிரதேசத்தில் அயோத்தியாவிலிருந்து எந்த விதமான கப்பல் போக்குவரத்தும் இல்லை, அந்த காலத்தில் இல்லை. இன்னும் சொல்லப்போனால் கடல் கடந்த பயணத்தையே அவங்க தவறு அப்படின்னு சொன்னவங்க. இதையெல்லாம் முறையாக ஆராய்ச்சி பண்ணாமல் ராணி செம்பவளம் ஒரு வட இந்தியர் அப்படின்ற கண்ணோட்டத்தோட ஆராய்ச்சியை மேற்கொண்டு கொஞ்சம் கூட நம்பகத்தன்மையே இல்லாத ஒரு தவறான கருத்தை இந்த உலகத்துக்கு பரப்புனதால் கொரிய அரசாங்கம் அதை நம்பி உத்தரப்பிரதேசத்தில் தான் செம்பவளம் பிறந்தார் அப்படின்னு நினச்சி அயோத்தியில் கோடிக்கணக்கில் நிதியுதவி கொடுத்து அந்த செம்பவளத்திற்கு நினைவு சின்னம் அமைத்திருக்காங்க. ஆனால் உண்மையில் ராணி செம்பவளத்திற்கு நம் தமிழ்நாட்டில் தான் ஆய்நாடான கன்னியாகுமரியில் தான் கோவில் கட்டணும், நினைவு சின்னமும் அங்கு தான் அமைக்கணும். நம்மளோட தமிழ் அரசி கொரியாவை ஆட்சி செஞ்ச காலத்தில் தமிழை கொரிய மொழியில் உட்புகுத்தியிருக்காங்க. இதன் விளைவாகத்தான் இன்றைக்கி கொரிய மொழியிலிருந்து தமிழ் மொழியை பிரிக்க முடியாத வகையில் இரண்டும் பிணைக்கப்பட்டுள்ளன. இந்த விஷயத்தை கொரிய மொழியினுடைய வரலாற்று தந்தை கொரிய மொழியில் 5000க்கும் மேற்பட்ட தமிழ் வார்த்தைகள் இருக்குது அப்படின்னு கண்டுபிடிச்சிருக்காரு. மாறன், குமரி போன்ற பெயர்களும் வார்த்தைகளும் கொரியாவில் புழக்கத்தில் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் ஆச்சரியப்பட வைக்கக்கூடிய தகவல் என்னென்னா, நம்மளோட தமிழில் 247 எழுத்துக்கள் இருக்குது. உயிரெழுத்து 12, மெய்யெழுத்து 18. இந்த உயிர்மெய் எழுத்துக்களையும் சேர்த்து நாம் இன்றைக்கி 247 எழுத்துக்களை பேசியும் எழுதியும் செஞ்சுக்கிட்டு இருக்கோம். கொரியா உருவாக்கிய ஹங்குல் எழுத்து முறையும் இதே பேஸ் வச்சது தான். அதாவது அங்கே உயிரெழுத்து 10, மெய்யெழுத்து 14, இதை ரெண்டையும் சேர்த்து இணைந்து உருவாக்குறது மொத்தம் 140 எழுத்துக்கள். இந்த அட்டவணையை பார்த்தீங்கனாலே உங்களுக்கு இது ரொம்ப தெளிவாக புரியும். அது மட்டும் இல்லாமல் இந்த வீடியோவை பாருங்கள்.
엄마?
엄마. Mom. Yeah.
Yes. Full.
Yeah. Grass. Yeah.
풀 베트? 풀 베다? 베다? To cut grass? Yeah, to cut grass.
Yes, correct.
Yeah. Are you serious?
Cut means cut.
Yeah. 베트? 베트 means cut.
Yeah, to cut.
Oh, 베다 is also cut. Okay. It's 베다 in Korean.
Maybe quite similar.
궁디? Yeah. <laughs> Are you serious?
Yeah.
궁디? Yes. Do you guys have any idea what that might mean? <laughs>
궁뎅이?
Your butt? <laughs> Your hip? Your butt?
Yes, correct.
Oh my gosh!
<laughs>
Wow, even your body parts, we have similar words.
Yes, correct. Metikili.
Okay. I have no idea of that one.
I will give one clue.
One clue, okay, yes.
It's a small insect.
Insect. Oh, wait, 메뚜기? It's a grasshopper? Yeah.
Yes, correct.
Yes.
கொரியாவில் இன்றைக்கி உழவு, நெசவு, அப்புறம் பல அன்றாட நிகழ்வுகளை பார்க்கும்போது கலாச்சார ஒற்றுமைகள் அப்படியே தமிழ் பண்பாட்டை ஒத்து தான் இருக்குது. கடல் வணிகத்தில் சிறந்து விளங்கிய பாண்டிய மன்னர்களோட இரட்டை மீன் சின்ன முத்திரையை அவர்கள் காட்டுவதனாலும் அந்த அரசி இங்கே பாண்டிய இளவரசியாகத்தான் இருந்திருப்பார் என்பது ஆய்வாளரோட கருத்து.